வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். பழனியில் மூன்றாம் படை வீடான திருஆவினன்குடி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திருஆவினன்குடி கோவில் கும்பாபிஷேகம் 2025 டிசம்பர் 8 அதிகாலை நடைபெற்றது. கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி அதிகாலை கணபதி வழிபாட்டுடன் முதல் காலை யாகசாலை பூஜை தொடங்கியது. டிசம்பர் 8 அதிகாலை ஆறாம் கால யாக வேள்வி நடைபெற்றது. 21 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு, நன்மங்கள இசை, தேவாரம், திருவாசகம், கந்தபுராணம் ஆகியவைகள் ஓதுவார்களால் இசைக்கப்பட்டு, நூற்றுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை வேள்விகள் நடைபெற்றது. தொடர்ந்து டிசம்பர் 8 அதிகாலை 4 மணிக்கு ஆறாம் கால யாக வேள்வி தொடங்கியது. பின்னர் அதிகாலை புனித கலசங்கள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு, மூலவரான அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி கருவறை விமானம், தொடர்ந்து திருச்சுற்று தெய்வங்களுக்கும் திருக்குட நன்னீராட்டு நடைபெற்றது. தொடர்ந்து காலை 6.45 மணியளவில் மூலவர் அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காண வந்திருந்த பக்தர்களுக்கு விபூதி பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி முதல் தொடங்கி டிசம்பர் 8ஆம் தேதி வரை நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்வினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ.பி. செந்தில்குமார், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், அறநிலைத்துறை அதிகாரிகள் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு மிக விமர்சையாக கும்பாபிஷேக விழா நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
கவச்சாயம் ஃபட் ஓம் சம் சைம் சம் ருத்ரவே கவச்சாயம் ஃபட் ஓம் சைம் சம் ருத்ரவே கவச்சாயம் ஃபட் பிரதானே ஓம் சோம் சௌம் சோம் பிரபவே நேத்ரேभ्यो ஃபட் ஓம் சோம் சௌம் சோம் பிரபவே நேத்ரேभ्यो ஃபட் ஓம் சோம் சௌம் சோம் பிரபவே நேத்ரேभ्यो ஃபட் பிரதானே ஓம் சோம் சஹசம் பகவதி அஸ்திராயம் ஃபட் ஓம் சோம் சஹசம் பகவதி அஸ்திராயம் ஃபட் ஓம் சோம் சஹசம் பகவதி.
விஜிலன்ஸ் டிவிக்காக திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் பழனி பாலமுருகன்.